பாப்பா, அங்க என்ன பண்ற? முடிஞ்சா நீ வந்து புடிப்பா, கொஞ்சம் எங்கிட்ட விளையாடுவா. வருவியா வரமாட்டியா? வரலன்னா உன் பேச்சு காக்கா.
குட்டி பூனா, உனக்கு கொழுப்பு ஏறி போச்சு. வந்து நாலு ஊசி போடுறேன் இரு, அப்பதான் நீ அடங்குவ. எதுக்கு கூப்பிட்டான்? கூப்பிட்டு உள்ள ஓட்டான். என்ன விஷயமா இருக்குன்னு தெரியலையே. என்னடா அது எலிய பிடிச்சி வச்சிருக்க? பயமா இருக்குடா, கீழே போடுறா.
கீழே போடுறான் அப்படின்னா நீ எனக்கு ஊசி போட மாட்டேன்னு சொல்லு, அப்பதான் கீழே போடுவான்.
எலிய பிடிச்சி வச்சுட்டு எனக்கு பயமா காட்டுறா, போறண்டாட்டா உனக்கு பெரிய ஊசி.
ஒரு வழியா அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போக போறேன்டா சாமி. போறதுக்கு முன்னாடி நம்ம என்ன ஒரு விளையாட்டு விளையாட்டு போவோம். ஃபயர் அலாரம் அங்க இருக்கு, போயிட்டு அழுத்தி விட்டுட்டு வேடிக்கை பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு ஜாலியா.
யாரோ ஃபயர் அலாரத்தை அழுத்திட்டான், ஓடு ஓடு, போயிட்டு ஆஃப் பண்ணு.
நர்ஸ் பாப்பா, நான் தான் ஃபயர் அலாரத்தை ஆன் பண்ணா. எப்படி இருந்துச்சு? ஜாலியா இருந்துச்சா? எப்படி? நான் ஊசி போடக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு ஊசி போட்டீங்களா? அதான்.
நர்ஸ் நம்ம சொல்றது எதையும் இவன் கேட்க மாட்டான். இன்னொரு ஊசி இவனுக்கு போட்டுற வேண்டியதுதான்.
மாட்டிக்கினாரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு. இவரை காப்பாத்தணும், காப்பாத்தணும் கர்த்தரு.